வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். ஆறுக்கு பக்கத்துல, நம்ம குன்றுக்கு பக்கத்துல உள்ள பெயர்கள்லாம் எப்படி நகரத்துங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட பெயர் வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு தரம் பார்த்தோம். அதே மாதிரி ஆறுக்கு பக்கத்துல, குளத்துக்கு பக்கத்துல இருந்த ஊர்களுக்கெல்லாம் அப்படியே பெயர்கள் வந்தன அப்படிங்க அதுக்கு ஒரு காரண பெயர் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட பெயர் ஆறுன்னு இருக்கு, அது தவிர இன்னொன்று சேர்ந்ததுன்னா எதனால அந்த பெயர் வந்தது அப்படிங்கிறத நம்மளால வந்து உணர முடியும். திருநள்ளாறு அப்படின்னு சொல்லி காரைக்காலுக்கு பக்கத்துல இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அங்க வந்து இந்த ஏழரை சனி வந்தவங்க அங்கெல்லாம் போகணும்னு சொல்ல ஒரு ஐதீகம் உண்டு. எதனால திருநள்ளாறுன்னு வந்ததுன்னா, நளன் வந்து அங்க வந்து இது மாதிரிலாம் பண்ணான்னு சொல்லி ஒரு கர்ண பரம்பரை கதை உண்டு. ஏன்னா அவருக்கு வந்து ஏழரை பிடிச்சி ரொம்ப கஷ்டப்பட்டார் நளன் அப்படிங்கிறது. நளதமயந்தி கதை வந்து இதுல வந்து ஒரு உபகதையா வரும் மகாபாரதத்துல. அப்ப அதுல வந்து அந்த நள மகாராஜா எப்படி வந்து அவருக்கு வந்து எல்லா விதத்துலயும் சரியா இருந்தாராம். அதனால சனிக்கு அவரை பிடிக்க முடியலையாம். ஒரு நாள் வந்து பூஜை செய்யறதுக்குன்னு சொல்லி போகும்போது காலை கழுவும் போது சரியா கழுவலையாம். ஒரு பொட்டு காலில் வந்து நீர் இல்லாம இருந்ததாம். அதை காரணம் வச்சு சனி பகவான் வந்து அவருக்கு வந்து சோதிக்க ஆரம்பிச்சாராம். அது ரொம்ப சோதனைலாம் பண்ணாரு. மனைவி மக்களை எல்லாம் இழந்திருந்தாரு. அதுக்கப்புறம் கடைசியில சேர்ந்தாரெல்லாம் சொல்லுவாங்க. அந்த நளன் வந்து எங்க வந்து பண்ணாரு, பூஜை பண்ணாருன்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால அதுக்கு திருநள்ளாறு அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி வந்து வணிக நோக்கு இருக்குங்கன்னு நமக்கு நல்லா தெரியணும். இந்த தஞ்சாவூர்ல உள்ள எல்லா கோயிலையும் நீங்க பாத்தீங்கன்னா திருக்கடையூர், திருநள்ளாறு, ஒவ்வொரு ஊர்ல உள்ள ஒவ்வொரு கோயிலும் வந்து ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்கு பிரசித்தமானதுன்னு சொல்லி சொல்லியாச்சுன்னா, அப்ப அந்த காரியம் நடக்கணுங்கிறதுக்காக ஜனங்கள் வந்து அங்க வந்து படையெடுப்பாங்கல்ல. அங்க உள்ளவங்களுக்கு வந்து வளம் வந்து கொளிக்கும். அதனால அது வந்து இருந்தது. எல்லாத்துக்குமே அடிப்படை பொருளாதாரம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். அதே மாதிரி பழையாறு அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்தது. அந்த பழையாறு வந்து அங்க வந்து சோழ மன்னர்கள் வந்து முடிசூட்டிக்கிறதுங்கிறது வந்து சிதம்பரத்திலையும் பழையாறுலையும் அவங்க வந்து முடிசூட்டிக்குவாங்க. ராஜராஜனுடைய தமக்கையார் குந்தவை தான் சோழ சாம்ராஜ்யத்தை ஆட்டி படைச்ச, ஆனால் நல்ல விதமாக ஆட்டி படைச்ச ஒரு இளவரசி. அவங்க சொல்ல தட்டாதவர் ராஜராஜன், அவங்க ராஜராஜனுடைய அக்கா. அவங்க வந்து பழையாறையில தான் இருந்தாங்க. அது இன்னொன்று பாருங்க, சோழ வம்சத்துல வந்து எல்லாரும் ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க. இவர் வந்து மன்னர் சுந்தர சோழர் வந்து தஞ்சாவூர்ல இருந்தார். இவன் ஆதித்த கரிகாலன் வந்து காஞ்சிபுரத்துல இருந்தான். இவன் அருண்மொழித்தேவன் வந்து ஊர் சுத்திக்கிட்டு இருந்தான் பல இடங்கள்ல, இதுக்குள்ள சோழ நாட்டுக்குள்ள. தமக்கை வந்து பழையாறுல இருந்தா. அது ஒரு ராஜரீகமான ஒரு காரணம் என்னன்னா, ஒரே இடத்துல இருந்து அத்தனை பேரையும் வந்து ஒரு எதிராளிகள் வந்து கொண்டுட்டாங்கன்னா வம்சம் இல்லாமல் போயிடும். அதுக்காக வேண்டி அதுல வேற வேற இடங்கள்ல இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அதுல முக்கியமான இடம் அப்படிங்கிறது வந்து பழையாறை. அந்த பழையாறை வந்தும் முடிகொண்ட சோழபுரம்னு அதுக்கப்புறம் பேர் வந்தது. எதனால சோழ மன்னர்கள் அங்க வந்து முடிசூட்டிக்கிட்டாங்க அப்படின்னு. அது வந்து முடிகொண்டான் அப்படிங்கிற ஆற்றுடைய கரையில இருந்ததுனாலையும் முடிகொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்லி பேர் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி கோட்டாறு, திருநள்ளாறுக்கு அடுத்ததாக கோட்டாறு, தேனமரும் மலர்ச்சோலை திருக்கோட்டாறு அப்படின்னு திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறதுனால அந்த பதியுடைய பெருமை வந்து அந்த காலத்துல வந்து நதிக்கு அருகிலோ மலைக்கு அருகிலோ இருந்தா உடனடி அங்க ஒரு கோயில் வரும், அந்த கோயிலுடைய பேரையும் சேர்த்து வச்சு சொல்லிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு மரபா இருந்தது. அதனால இது வந்து கோட்டாறு. ரொம்ப முக்கியமான ஒரு நகரம் திருவையாறு, தஞ்சாவூர் பக்கத்துல. இன்னைக்கு வந்து திருவையாறுல தான் சங்கீத மும்மூர்த்திகள் இருந்தாங்க. இவர் தியாகையர் முக்கியமா அங்கதான் இருந்தாரு. அவரை பற்றி பல கதைகள் வந்து சொல்லுவாங்க. அந்த இவர் சங்கீதத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு மனிதர். ஏன் தெலுங்குலேயே அவர் கீர்த்தனைகள் பாடினாரு? அவர் வந்து தமிழர், ஏன் தெலுங்குல பாடினார்? இது முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த காலத்தில் நாயக்கர் ஆட்சி இருந்தது. நாயக்கர் ஆட்சியில் அரசர்கள் தான் புரவலர்கள். புலவர்களுக்கு பரிசளிப்பவர், அவர்களை பாதுகாப்பது அரசர்கள் தான். அரசர் வந்து தெலுங்கு பேசும்போது இவர் வந்து தெலுங்குல கீர்த்தனை பாடினா தான் அவருக்கு விளங்கும். அதனாலதான் தெலுங்குல வந்து கீர்த்தனை பாடினாரு தியாகையர். இது தஞ்சாவூர்லேருந்து 7 மைல் தள்ளி இருக்கிறது இந்த திருவையாறுங்கிறது. பஞ்சநதம் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு வடமொழி பேரும் உண்டு. இந்த தேவாரத்தை பாடின 3 பேருமே இந்த திருவையாறை பத்தி பாடியிருக்காங்க. அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில் அப்படின்னு சொல்லி திரு ஐயாறுன்னு சொல்லி திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு. செவ்வாய செல்வம் தருவாய் நீயே திருவையார் அகலாத செம்பொர் ஜோதி அப்படின்னு சொல்லி நாம் திருநாவுக்கரசர் பாடியிருக்காரு. அழகார் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரர் பாடியிருக்காரு. காவிரி கோட்டம் அப்படின்னு அதுக்கு பேர் உண்டு அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி பல பெயர்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொன்றையும் விளக்கிக்கிட்டே போனால் சரி, ரொம்ப ரொம்ப பேச வேண்டியிருக்கும். தெள்ளாறு இருக்கு, கடிக்குளம் இருக்கு, குளத்தின் அடிப்படையில் வளைக்குளம் இருக்கு, இடைக்குளம், திருமுக்குளம், திருவரங்குளம், பெருங்குளம், இப்படியெல்லாம் வந்து குளத்தின் அடிப்படையில் குளத்துக்கு பக்கத்தில் இருந்தால் அந்த குளத்தை வச்சு பேர் வைக்கிறது, ஆறுக்கு பக்கத்தில் இருந்தால் ஆறு வச்சு பேர் வைக்கிறது. மறுபடியும் நான் சொல்ல விரும்புறது, காரண பெயர்களாக அமைந்தவை தான் நம்முடைய சிற்றூர்லேருந்து ஆரம்பித்து பெருநகர் வரை காரண பெயர்கள். பூம்புகார் அப்படிங்கிறதே வந்து காவிரி அந்த இடத்துல புகுது கடல் கூட, அதனாலதான் பூம்புகார். அதுக்கு பெரிய பேர் என்ன? காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு சொல்லி பேர். அதனால எல்லாம் காரண பெயர். Tamils basically were logical people அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. வணக்கம்.